உலக தமிழர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் திராவிட மாடல் செம்ம கொட்டு வாங்கியிருக்கு நீதிமன்றத்தில். இவங்களுக்கு இப்படி தான், இவங்களை ஆட்சியை எதிர்த்து பேசுகிறோம், எவனா இருந்தாலும் பிடிச்சி உள்ளே போடுறேன், உள்ளே வைக்கிறேன், அவன் மேலே கஞ்சா கேஸ் போடுறேன், பொய் கேஸ் போடுறேன், குண்டர் சட்டம் போடுறேன்னு அதிகாரம் நம்மக்கிட்டே இருக்குது, போலீஸ் நம்மக்கிட்டே இருக்குது, ஆட்சி நம்மக்கிட்டே இருக்குது, பணம் நம்மக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற திமிரில் பாசிசம் பண்ணிவிட்டு வாய்கிலேயே பேசிக்கிட்டு பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டு கோர்ட்டாக அடி வாங்க வேண்டியது தான் இவங்களோட முழு நேர வேலையை. அந்த வகையில் சவுக்கு சங்கர் விவகாரத்தில் சவுக்கு சங்கர் மேலே குண்டாஸ் போட்டதே தப்பு அப்படின்னு நீதியரசர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. வழக்கோட தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. இதோட முழு விவரத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் கூட விட்டுறலாங்க. ஒரு தெலுங்க, பச்சையாகவே சொல்லலாம், தெலுங்க தமிழ்நாட்டில் எம்பிக்கு நின்று ஜெயிச்சுட்டு பதவியேற்பு விழாவில் தெலுங்குல பதவியேற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் தானே நீ நின்று ஜெயிச்ச, உனக்கு தான் தமிழ் நல்லா பேச தெரியுமே, என்ன கேடு உனக்கு தமிழில் பதவி ஏற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் கேட்டார். இதில் என்ன தப்பு இருக்கு? உனக்கு நல்லா தமிழ் பேச தெரியும், தமிழ்நாட்டில் தான் நீ நின்று ஜெயிச்சிருக்க, தமிழ்நாட்டு மக்கள் தான் உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, ஆனால் நீ தெலுங்குல பதவி ஏற்கிறன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், அப்போ ஓட்டு போட்ட தமிழனை நீ மதிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு seeman கேள்வி கேட்டார். இதுக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? தெரியாமல் நடந்து போச்சு, இல்லை அதை கடந்து கூட போயிருக்கலாம். இதை எடுத்துகிட்டு போய் பார்லிமெண்ட்ல seeman மேலே குற்றச்சாட்டு வைக்கிற அளவுக்கு ஒரு தெலுங்கு பேசக்கூடிய திமுக எம்பிக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு? இப்போ தமிழ்நாட்டுக்காரன் எல்லாமே தெலுங்கனுக்கு அடிமையாக தான் இருக்கணும்னு முடிவு பண்ணி தான் நீங்கள் திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஆட்சி செய்கிறீங்களா? நான் பிரிவினைவாதம் பேசலை. தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆந்திராவில் தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, கர்நாடகாவில் தமிழர்கள் இருக்காங்க, இங்கே கன்னடர்கள் இருக்காங்க. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு இதுதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நீ தமிழ்நாட்டில் நின்று ஜெயிச்சுட்டு தமிழ் மொழி நல்லா பேச தெரிஞ்சும் நீ தெலுங்குல பதவி இருக்கிற அப்படின்னா உனக்கு அந்த மொழி வெறி இருக்குது அப்படிங்கும்போது அந்த மொழி வெறி ஏன் சீமானுக்கு இருக்கக்கூடாது? இந்த கேள்வி இங்கே எழுதா இல்லையா? யார் அந்த எம்பி? காங்கிரஸ், அதாவது திமுக கூட்டணியோட காங்கிரஸ் கிருஷ்ணகிரி எம்பி தான் கோபிநாத். இவர் தான் தெலுங்குல பதவி பிரமாணம் அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா? இதில் கொடுமையோட உச்சம் என்னன்னா, இவரை எதிர்த்து நின்னவர்கள் யார் தெரியுங்களா? அதிமுக வேட்பாளரை கூட விட்டுருங்க, சரி, நாம் தமிழர் கட்சியில் வீரப்பன் அவர்களோட மகள் நின்னாங்க இவளை எதிர்த்து. ஒரு தமிழினத்தோட அடையாளம் வீரப்பன் அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட அரசு சார்பாக அவரை குற்றவாளி, கொலைகாரன், கொள்ளைக்காரன், கடத்தல்காரன் எப்படி வேணாலும் சொல்லிக்கிட்டு போட்டோம். ஏன்னா நீதிமன்றத்தில் வீரப்பன் அவர்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படலை. அவர் தண்டனை பெற்ற குற்றவாளி கிடையாது. அதனால் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் நிரபராதி தான். நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நேரம் வரைக்கும் ஒருத்தர் நிரபராதி தான்.
அவர் குற்றவாளின்னு எந்த நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லலை. வழக்கு அப்படிங்கிறதே விசாரணைக்கே வரலை. கைது செஞ்சால விசாரணைக்கு வர முடியும். அதனால வீரப்பன் குற்றமற்றவர் தான். சட்டத்தின்பால் குற்றம் சாட்டப்பட்டவர் தானே கிடையாது ஒழிய குற்றவாளி கிடையாது. அப்படிப்பட்ட வீரப்பன் அவர்களோட மகள், காவிரியில தண்ணி வரலன்னா மொத ஆளா நான் கேட்பேன்டா அப்படின்னு சொன்ன வீரப்பன் அவர்களோட மகள், 93 கலவரத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களும் கர்நாடகாவிலிருந்து அடிச்சு விரட்டப்பட்ட போது தமிழர்களோட உயிரை காப்பாத்தின ஒரு நபர். அப்படிப்பட்ட வீரப்பன் அவர்களோட மகள் இந்த தெலுங்கு பேசக்கூடிய எம்பியை எதிர்த்து நின்று டெபாசிட் இழந்தாங்க. அவனுங்களெல்லாம் சொல்லி குற்றம் இல்லைங்க, ஓட்டு போடுற நம்ம திருந்தணும் முதல்ல. தெலுங்கன் தெலுங்கனா இருக்கான், மலையாளி மலையாளியா இருக்கான், கன்னடன் கன்னடனாவே இருக்கான். நம்ம மட்டும் என்ன கூந்தலுக்குடா திராவிடனா இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி தமிழனுக்கு என்னைக்கு எழுதோ அன்னைக்கு தான் இது போன்ற அவல நிலைகள் அப்படிங்கிறது மாறும். நாம் தமிழர் அப்படின்னு கட்சி வச்சது இவங்களுக்கு ஒரு குத்தமா? அப்ப தெலுங்கு தேசம்னு ஒரு கட்சி வச்சுக்கிறீங்களே, அது பிரிவினைவாதம் கிடையாதா? என்ன மனநிலைங்க இது? இது சாதாரண கேள்வி. ஏன் தமிழ்நாட்டில் தானே நீ ஜெயிச்ச, தமிழ் மக்கள் தான் உனக்கு ஓட்டு போட்டாங்க, தமிழில் பதவி பிரமாணம் எடுக்க வேண்டியதானே? உனக்கு தமிழ் தெரியலன்னா அது வேற. நான் பஞ்சம் பொழைக்க வந்தேங்க, வந்த இடத்துல எனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, ஏன்னா நாங்கள் எல்லாம் நான் மேலே உள்ளவங்க எல்லாம் மனவாடுங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், அதனால் எனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, நான் செலவு பண்ணி ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கலாம். ஆனால் உனக்கு நல்லாவே தமிழ் பேச தெரியும், ஆனால் நீ பேச மாட்டேங்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்குள்ள அந்த மொழி வெறி அப்படிங்கிறது இருக்குது. அது தமிழனுக்கு இருக்கக்கூடாதுன்னு நீ ஏன் நினைக்கிற? அப்போ தமிழனாக இருக்கக்கூடியவன் கேள்வி கேட்பான் தான்யா. உனக்கு அவ்வளோ ரோசம் இருந்ததுன்னா அடுத்த வாட்டி சீட்டு வாங்காத, போய் ஆந்திராவிலேயே நின்று ஜெயிச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ போய் தெலுங்குலேயே போய் எடுத்துக்கோ. யாரும் உன்னை கேள்வி கேட்க போகிறதில்ல. நீ தமிழ்நாட்டோட பிரதிநிதியாக தான் பாராளுமன்றத்துக்கு போயிருக்க, ஆந்திராவோட பிரதிநிதியாக பாராளுமன்றத்துக்கு நீ போகலை. இப்போ தமிழில் பேசு. இல்லை தமிழ் தெரியலைன்னா சொல்லிட்டு போ, தெரியலன்னா உனக்கு தான் நல்லா தெரியுமே. அது எப்படி பிரச்சாரம் பண்ணுறப்ப மக்கள்கிட்ட தமிழில் பேச தெரிஞ்சது இல்லை உனக்கு? பிரச்சாரம் பண்ணும்போது தெலுங்குலையா பிரச்சாரம் பண்ண? தமிழ் மக்கள்கிட்ட தமிழில் தானே போய் ஐயா சாமி நான் வந்தேன்னா அறுத்து தள்ளி போடுவேன், அப்படியே கிழிச்சிருவேன் அப்படின்னு தமிழில் தானே பேசியிருப்ப. அந்த தமிழில் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கிறதுல உனக்கு எங்கே குறைஞ்சி போகிற நீனு? பார்த்துங்க மக்களே, முடிவை நீங்களே எடுத்துங்க. இந்த மாதிரி வந்தேரிகளை எல்லாத்தையும் வெளிமாநிலத்திலேருந்து வந்தவங்களை எல்லாத்தையும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சுக்கிட்டு தமிழன் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வெண்சாமரம் வீசிக்கிட்டு அடியாள் வேலை பார்த்துக்கிட்டு இப்படியே தான் குந்திருக்கணுமா? முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். நான் ஒருத்தன் ஓட்டு போட்டு எதுவும் மாற போகிறதில்ல. ரைட்டு. இப்போ சவுக்கு சங்கர் விவகாரத்துக்கு வருவோம். இந்த பெண் காவலர்களை அவதூறாக பேசின வழக்கு, குண்டர் சட்டம் வரிசையாக எல்லாம் தெரியும், எல்லா கேஸ்லேயும் ஜாமீன் ஆயிடுச்சு, அடுத்தடுத்து பிரச்சனைங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ குண்டர் சட்டம் மீதான அந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. இதில் நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சவுக்கு பேசுனது தப்பு, கண்டிக்கத்தக்கது.
இதுக்கு வழக்கு தொடுத்து நீங்க தண்டனை வாங்கி கொடுக்கலாம். ஆனா குண்டர் சட்டம் போட்டது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. சவுக்கு ஒரு விவகாரம் பேசுனா அப்படின்னா அவதூறு வழக்கு போடுங்க, இதுதான் நடைமுறை. அவதூறு வழக்கு போடுங்க, ஆதாரத்தை வச்சு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு குண்டாஸ் போடுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க. குண்டாஸ் போட்டது தப்பு அப்படின்னு திமுக அரசை கொட்டியிருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு. தொட்டதுக்கெல்லாம் குண்டாஸ், உனக்கு பிடிக்காதவன் எல்லாத்துக்கும் குண்டாஸ் அப்படின்னா என்ன, எங்க போயிட்டு இருக்கு நாடு? இது வந்து வெள்ளைக்காரர்கள் போட்ட சட்டம், இன்னும் அந்த கருமத்தை நாம தொங்கிக்கிட்டு தெரியணுமான்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டிருக்காரு நீதிபதி. இதை பத்தி எந்த மீடியாவுமே பேசல. தமிழ்நாட்டு அரசு, இந்த ஸ்டாலின் அரசோட இந்த ராமர் மாடல் அரசு, ராமர் மாடல்னு தானே சொல்லணும், திராவிட மாடல் ராமர் மாடல் எல்லாம் ஒன்று தானே, அதுக்கு எதுக்கு திராவிடம்னு சுத்திக்கிட்டு ராமர் மாடல்னே வந்துருவோம். ராமர் மாடல் அரசு பதவியேற்றதிலிருந்து நீதிமன்றத்தில் வாங்கின அடிகளோட எண்ணிக்கை மட்டும் கணக்கில் அடங்காது. போகிற இடத்தெல்லாம் நீதிபதிகள்கிட்ட அடி வாங்கிட்டு தான் வருது. எதுக்கு போகிறாங்க இவங்க? உப்புக்கு போறாத கேஸு, ஒன்றும் இல்லாதவன் மீம்ஸ் போட்டவன் எதிர்த்து பேசினா இவனை பிடிச்சிட்டு போகிற கேஸுக்கு தான் எல்லாத்தையும் வெளுத்துக்கிட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு வர்றது. இப்போ சவுக்கு சங்கர் விவகாரத்துலேயே அது வந்திருக்கு. சரி, தீர்ப்பை கொடுப்பாங்களா அப்படின்னு அவளோட பார்த்தா தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. ரிலீஸ் தான், இதுக்கு மேலே அந்த தீர்ப்பு என்ன வரப்போகுது நமக்கே தெரியும். இருந்தாலும் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. அது அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்கலாம், இல்லை தேதியை சொல்லி 4 நாள் கழிச்சு தீர்ப்பை சொல்லிட்டு போயிருக்கலாம். அது நீதிமன்ற நடவடிக்கை அப்படிங்கிறதால அதுக்கு மேலே அதை நம்ம கண்டுக்க முடியாது, பேசவும் முடியாது, விமர்சிக்கவும் முடியாது. எது எப்படியோ சவுக்கு வெளியே வர்றதுக்கான எல்லா கதவுகளும் திறந்து விடப்பட்டிருக்கு. ஒரே ஒரு கதவு மட்டும் திறக்கலை. அது என்னன்னா இந்த திமுகவோட பாசிசம் அப்படிங்கிற கதவு மட்டும் திறக்கலை. இப்போ எல்லாமே வெளியில் வந்துருச்சுன்னா அன்னைக்கு நைட்டே இன்னொரு கேஸில் அரெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன கேஸு அப்படின்னா சும்மா ஏதோ ஒன்று போட வேண்டியதான். எவனையா ஒருத்தனை பிடிச்சிங்க வா, சவுக்கு சங்கர்கிட்ட ஒரு 10,000 கொடுத்தேன்னு சொல்லு, இல்லாட்டி சவுக்கு சங்கர் என்ன ஃபோனில் மிரட்டினான்னு சொல்லு, இப்படி ஏதாவது கேஸ் எழுதி வாங்கி போட்டுக்கிட்டே போக வேண்டியதான். தன்னை எதுக்கிற எல்லாமே தாங்கிட்ட விலை போயிடணும், இல்லைன்னா தான் காலில் விழுந்து கிடக்கணும், இல்லைன்னா அவனை பிடிச்சி நாங்கள் என்ன சித்திரவதை வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் பாசிசம். அங்கிட்டு மோடி எப்படியோ இங்கிட்டு ஸ்டாலின் அப்படி. அங்கே மோடி அப்படின்னா இங்கே உதயநிதியோட டாடி. ரெண்டும் ரெண்டாப்ப, ரெண்டும் கலண்டாப்ப, ரெண்டு பேருக்கும் ஓட்டு போட்டு மக்கள் தனக்குத்தானே வச்சுக்கிட்டாங்க. பெரிய ஆப்ப அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு.